இன்றைக்கி வந்து சிம்பிளாக வந்து ஒரு ப்ளவுஸில் டாட்டின் பயன்கள் என்ன, இந்த டாட்டு வந்து என்னென்ன செய்யும் அப்படிங்கிறத தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ இந்த டாட்டுகள் வந்து எந்த ஜஸ்ட்டுக்கு எந்த அளவு டாட் பிடிக்கணும் அப்படிங்கிற கணக்கீடுகள் தெரிஞ்சு நம்ம நிறைய வீடியோஸில் எல்லாமே அளவுகள் சொல்லியிருப்போம். அப்போ இந்த டாட்டு என்னெல்லாம் பண்ணும், அப்போ இதில் நிறைய கவனிக்காமல் டாட்டுகளை எப்படி பயன்படுத்துகிறாங்க நிறைய நட்புகள் அப்படின்னா, இந்த ஆம்கோல் டாட் அப்படிங்கிறது என்ன செய்யும் அப்படிங்கிற விஷயங்கள் வந்து நிறைய பேருக்கு தெரியறதில்ல. அப்போ இந்த ஆம்கோலினுடைய டாட்டுக்கு ஸ்டாண்டர்ட் அளவு என்ன, இந்த டாட்டு வந்து எப்போ வந்து இந்த அளவீடு டாட்டினுடைய அளவீடுகள் வந்து எப்போ மாறுது. அப்போது இந்த அப்பர் ஜெஸ்டினுடைய அளவுக்கும் மிடில் ஜெஸ்டினுடைய அளவுக்கும் வித்தியாசம் விகித சம அளவில் இருந்து இப்போ 38 இன்ச்சு அப்பர் செஸ்ட் அப்படின்னா மிடில் செஸ்ட் வந்து 39 இருக்கணுங்கிறது விகித சம அளவின் சரியான அளவு. ஆனால் இது 40, 41, 42 இப்படிலாம் வந்து எக்ஸஸ் ஆகும். அப்போ இதுபோல் ஆகும்போது ஆம்கோலினுடைய அளவு இந்த விகித சம அளவின்படி சரியாக இருக்கா? அப்போ அந்த விகித சம அளவின்படி சரியாக இருந்தாலோ தேவையை விட அதிகமாக இருந்தாலோ அப்போ கட்டிங் பண்ணும்போது பிரச்சனை வராது. ஆனால் ஆம்கோலினுடைய அளவு விகித சம அளவை விட கம்மியாக ஆகும்போது இங்கே இந்த ஆம்கோல் டாட் வந்து முக்கியத்துவம் வாய்ந்ததாக மாறும். ஏன்னா அப்பர் செஸ்ட்டுக்கும் மிடில் செஸ்ட்டுக்குமான இந்த கிராஸ் ஷேப் வந்து ஆம்கோலினுடைய அளவு தேவையை விட கம்மியாகும்போது இங்கே உள்ளடங்கி வரும். அப்போ இந்த சைடினுடைய மார்க் வந்து இங்கே இந்த கிராஸ் வந்து மிடில் செஸ்ட்டில் இப்படி அதிகமாகும். அப்போ இப்படி அதிகமாகும்போது ப்ளவுஸில் வந்து ஒரு திருகல் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் அந்த ஃபினிஷிங்கில் வந்து கொஞ்சம் கட்டிங் பண்ணும்போது உங்களுக்கு சிரமங்கள் ஏற்படும். அப்போது இந்த இடத்துல இந்த ஆம்கோலுடைய டாட்டை வந்து நாம் இங்கேருந்து இந்த ஆம்கோலுடைய டாட்டை வந்து அகலப்படுத்தணும். அப்போது தேவையை விட ஆம்கோலுடைய அளவு கம்மியாக இருக்கும்போது இந்த டாட்டினுடைய அளவை வந்து நாம் வந்து அகலப்படுத்தும் போது இந்த மிடில் ஜெஸ்டினுடைய சைடு ஷேப்பு வந்து சமன்படுத்தப்படும். அப்போ அதுக்கு இந்த டாட் வந்து முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. ஸோ அப்போது அதுக்கு மட்டுமல்லாமல் அப்பர் செஸ்ட்டுக்கும் மிடில் செஸ்ட்டுக்குமான அளவு எப்போ வந்து அதிகரிக்குதோ அப்போ கப் ஷேப்பினுடைய அளவும் வந்து அதிகமாக தேவைப்படும். அப்போ ஒட்டுமொத்தமாக வந்து ஒரு டாட்டில் மட்டுமே வந்து ஒட்டுமொத்த அந்த ஷேப்பையும் நம்ம கொண்டு வந்து கொடுக்க முடியாது. ஸோ அப்போ இந்த டாட்டு, இந்த ஒரு டாட்டுக்குள்ளேயே எல்லாத்தையும் கொடுக்க முடியாது. இந்த கப் ஷேப்பினுடைய அளவு வந்து இந்த மிடில் செஸ்டினுடைய அளவு அதிகமாகும் போது இந்த ஷேப்பு வந்து அதிகமாக தேவைப்படும். அப்போது அதை இந்த ஆம்கோல் டாட்டும் சேர்ந்து சப்போர்ட் பண்ணும். இந்த டாட்டினுடைய அளவு அதிகரிக்கும் போது இந்த இடத்துல ரிங்கிள்ஸ் இல்லாமல் வர்றதுக்கு இந்த டாட்டும் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும். அப்போ இந்த டாட் இது மட்டும்தான் செய்தா அப்படின்னு கேட்டால் இன்னும் ஒரு வேலையும் செய்யும். இந்த டாட்டை பிடிக்கும்போது இந்த நெக்கினுடைய விரிதல், இப்போ இந்த நெக்கு வந்து கிராஸாக இருக்குது. அப்போது இந்த டாட்டை பிடிக்கும்போது இந்த நெக்கும் வந்து இங்கே வந்து ஷோல்டர் பக்கமாக வந்து விரியும். அப்போது ஆல்ரெடி நாம் வந்து ஷோல்டர் வந்து நெக்கினுடைய தன்மை பொறுத்து மைனஸ் பண்ணி வைக்கிறோம். ஸோ அந்த மைனஸ் பண்ணுறது இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் நடக்கும் அப்படிங்கிறதுக்காண்டி தான். அப்போது நெக்கினுடைய ஷேப்பு வந்து நாம் கட்டிங் பண்ண பொசிஷனில் ப்ளவுஸை போடும்போதும் சரியாக இருக்கணும்னு சொன்னால் இங்கே வந்து இந்த கிராஸ் கொடுத்து கட் பண்ணோன்னா தான் ப்ளவுஸ் போட்ட உடனே நெக்கு இப்படி ஸ்ட்ரைட் ஆகும். ஏன்னா இது ஷோல்டருக்கு போகும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த நெக்கு வந்து இப்படி ஸ்ட்ரைட் ஆயிரும், வெட்டின கட்டிங் அப்படி கரெக்டாக கிடைக்கும். அப்போது இது இங்கே தள்ளி போகும்போது இந்த டாட்டை பிடிக்கும்போது அதை சமன்படுத்திடும். ஸோ அப்போது இந்த டாட் வந்து ரொம்ப ரொம்ப வந்து முக்கியத்துவம் வாய்ந்தது. அப்போது இந்த டாட்டை எப்போ நாம் அதிகப்படுத்த, இந்த டாட்டை வந்து நாம் எப்போ அதிகப்படுத்த வேண்டியது இருக்கும் அப்படின்னா, அப்பர் செஸ்ட்டுக்கும் மிடில் செஸ்ட்டுக்குமான அளவுகள் மாறுபட்ட உடல் தன்மைக்கு வரும்போது அங்கே ஆம்கோலினுடைய தேவை, ஆம்கோல் என்பது வந்து பாடி அப்பர் செஸ்ட் 38 டிவைடட் பை 4 9.5 மைனஸ் 1 இன்ச்சு 8.5. அப்போ 17 இன்ச்சுங்கிறது ஆம்கோல் வந்து இருக்கணும். 38 இன்ச்சு அப்பர் செஸ்ட் இருந்தால் 17 இன்ச்சு ஆம்கோல் இருக்கணும். இந்த 17 இன்ச்சு கரெக்டாக இருக்கும் பட்சத்தில் ஸ்டாண்டர்ட் 3/4 இன்ச்சு வச்சு நம்ம பண்ணிட்டு போயிடலாம். ஸோ இதுவே வந்து ஆம்கோல் வந்து 16.5 16 அப்படி ஆம்கோல் வந்துருச்சுன்னு சொன்னால் மிடில் செஸ்ட் இங்கே வந்து 40 41 42ன்னு போயிடுச்சு அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக வந்து இந்த டாட்டை வந்து 1 இன்ச்சிலிருந்து 1 இன்ச்சு 1 இன்ச்சு வரைக்கும் வந்து 1 1.25 வரைக்குமே இந்த டாட் வைக்க வேண்டிய சூழல் வரும், இங்கே நெக்கோட ப்ராடையும் பொறுத்து. ஸோ இப்போ இந்த ஒரு டாட்டுக்கு உள்ளே வந்து டாட் மார்க் பண்ணும்போதே வந்து இவ்வளவு விஷயங்களையும் வந்து நம்ம ஆய்வு பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்து அந்த டாட் வந்து நம்ம வந்து தீர்மானிக்க முடியும். ஸோ அப்போ இதை பண்ணிட்டோம். அப்போ இந்த ஆம்கோல் டாட்டை பிடிக்கும்போது இங்கே ஆல்ரெடி இது ஷோல்டர் பக்கமாக கொண்டு போகும். தேவையை விட அதிகமாக கொண்டு போகாமல் அதை பேலன்ஸ் பண்ணுறது வந்து இங்கே இந்த சைடு டாட் வந்து பண்ணும். இந்த சைடு டாட்டை பிடிக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா இப்போது இந்த டாட்டை நம்ம பிடிக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நெக்கு வந்து முன்னோக்கி வரும். இப்படி இருக்குன்னா இந்த டாட்டை பிடிக்கும்போது நெக்கு வந்து இங்கே ஃப்ரண்ட்டுக்கு வரும், இந்த நெக்கு ஃப்ரண்ட்டுக்கு வரும் இப்படி.
இப்போ இந்த டாட்டை விட்டுட்டோம் அப்படின்னா இது மேலே போயிடும். இந்த டாட்டை பிடிக்கும்போது இது முன்னாடி வந்து இந்த நெக்கை முன்னோக்கி இழுக்கும். அப்போ இந்த டாட்டை பிடிக்கும்போது இது இந்த சைடு இழுக்கும். அப்போ இந்த ரெண்டு டாட்டையும் பிடிக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நெக்கினுடைய ஸ்டேப் வந்து தேவையான ஸ்டேட்டுக்கு கரெக்டாக வந்துருச்சு பாருங்கள். இந்த ரெண்டு டாட்டையும் பிடிக்கும்போது இந்த நெக்கு வந்து கிராஸாக இருந்த நெக்கு வந்து இந்த ஸ்ட்ரைட்டில் வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ அப்போது ஒவ்வொரு டாட்டுக்கும் வந்து அதனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம கவனித்து வந்து ஒவ்வொரு ப்ளவுஸ் கட் பண்ணும்போதும் அது எல்லாத்தையுமே கவனிக்கணும். நெக்கினுடைய தன்மை எப்படி போகுது, அதை சமன்படுத்தும் விதமாக அந்த டாட்டினுடைய அளவுகள் வந்து கொடுக்கணும். அப்போது இந்த டாட்டினுடைய அளவு என்பது வந்து இங்கே வந்து 3/4 இன்ச்சுங்கிறது ஆம்கோல் டாட் வந்து 3/4 இன்ச்சுங்கிறது ஸ்டாண்டர்ட். அதுக்கு மேலே மாற்றங்கள் தேவையா என்பதை வந்து அந்த அளவுகள் தீர்மானிக்கும். அதே மாதிரி வந்து இந்த மெயின் டாட்டினுடைய அளவு வந்து மிடில் ஜஸ்ட்டு டிவைடட் பை 13 என்பது வந்து அதில் வரக்கூடிய அளவு தான் வந்து இந்த டாட்டினுடைய அகலம். இதில் மாற்றம் தேவையா என்பதை வந்து இடுப்பினுடைய அளவு வந்து இடுப்பினுடைய அளவை பொறுத்தும் பஸ்டினுடைய அளவு தேவையை விட கம்மியாகும்போது இந்த மாற்றத்தை செய்ய வேண்டியிருக்கும். ஸோ அப்போ அங்கே அந்த மாற்றத்தை எப்படி செய்யணுங்கிறது அப்போ அந்த டாட்டில் மெயின் டாட்லேயும் கவனிக்கணும். ஸோ இப்படி ஒவ்வொரு டாட்டுகளையும் வந்து நீங்கள் கவனத்தில் கொண்டு இந்த டாட்டு எதுக்காக நம்ம வந்து பண்ணுறோம், அது என்ன பயனை தரும் அப்படிங்கிறத புரிஞ்சு ஒரு ப்ளவுஸை கட் பண்ணால் மட்டுமே தான் அங்கே 100% கட்டிங் வந்து மிக நேர்த்தியாக இருக்கும். நன்றி நட்புகளே.